ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது தசை நடத்தும் வக்ர கிரகங்கள். இதுதான் தலைப்பு. தலைப்புக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆன்லைன் வகுப்புகள் மார்ச் லாஸ்ட் வீக்கிலிருந்து தொடங்க இருக்கிறது. மார்ச் 31ன்னு வச்சுக்கோங்க, சண்டே அன்னைக்கு 6 மாத கோர்ஸ் உயர்நிலை ஜோதிட வகுப்பு. இது நம்மளுடைய 7வது பிரிவு. ஆல்ரெடி 6th page வரைக்கும் முடிச்சாச்சு, இது 7th page. விருப்பம் உள்ளவர்கள் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய அன்பர்கள் ஆர்வத்தோடு கேட்டுட்ருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. வேகமாக சீட்டிங்கும் ஃபுல்லாகிட்டு இருக்கு. ஜஸ்ட் 100 பேர் தான் சேர்க்க முடியும், ஏன்னா இது ஜூம் மீட்டிங் கிளாஸு. அதனால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் சேர்ந்து கொள்ளலாம். தசை நடத்தும் வக்ர கிரகங்கள். பொதுவாக வக்ர கிரகங்கள் தலைகீழாக பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு பேச்சு வழக்கு ஜோதிட சாஸ்திரத்தில் உண்டு. அப்படிலாம் எதுவும் கிடையாது. முதல்ல வக்ரம் அப்படிங்கிறத என்ன அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா, அதிகமான ஒளித்திறனை பெறுவது. ஒரு கிரகம் அதிகமான ஒளித்திறனை பெறும்போது வக்ரம் அடையும். வக்ரம் என்பது முன்னுக்கு பின் முரணாக யோசிக்கிறது. உதாரணமாக சூரியன் தான் அரசன், அவர் தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தக்கூடிய கோள். அதனால தான் அவருக்கு அரசன்கிற பட்டத்தை கொடுத்து வச்சிருக்காங்க. நடுநாயகமாக சூரியனை வச்சு மற்ற கோள்கள் எல்லாம் சுற்றுது. ஈவன் பூமியும் ஒரு கோள் தான். நாம் பூமியில் இருக்கிறதுனால மற்ற கோள்களை கணக்கில் எடுத்துக்கிறோம். நாமளும் சூரியனைத்தான் சுற்றி வந்து கொண்டிருக்கிறோம். இதில் சூரியனுக்கு நேர் 6, 7, 8ஆம் இடத்துக்கு போகும்போது கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக ஒளியை பெறும். சூரியன்கிட்ட இருந்து அதிகமான ஒளியை பெறதுனால தன்னையே அரசன் அப்படிங்கிறது மாதிரி நினச்சிக்கக்கூடிய ஒரு மமதை வந்துடும் கிரகங்களுக்கு. நம்மளே அதிக பிரகாசமாக தானே இருக்கோம், நாம தானே அரசன் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு மமதை வந்துடும். அரசாங்கத்துக்கு கட்டுப்படாமல் செயல்பட்டால் என்ன அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். பொதுவாகவே ஒரு பேரரசனை விட்டு ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிற சிற்றரசர்கள் கொஞ்சம் திமிர் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? 1000 மைலுக்கு அந்த பக்கம் இருக்கும், வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியாக ஒரு ராஜாங்கம் நடத்திட்டு இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி சூரியனை விட்டு வெகு தூரம் விலகி சென்று அவருக்கு 6, 7, 8ஆம் இடங்கள், 5ஆம் இடத்துல வக்ரம் ஆரம்பித்து 9ஆம் இடத்துல வக்ரம் முடியுதுன்னு சொன்னாலும் கூட இந்த 6, 7, 8ஆம் இடங்கள்ல தான் வக்ரம் முழுமையான வேலை செஞ்சுட்டு இருக்கும். அதுவும் குறிப்பாக 7ஆம் இடம். அந்த அதிக பிரகாசத்தினால அது சூரியனிடமிருந்து தான் கிடைக்கப் பெறுகிறது என்பதை உணராத கிரகங்கள் வக்ரகதி அடையும். இந்த வக்ரத்தினால என்னாகும் அப்படின்னா, இவர்கள் தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பிப்பாங்க.
கல் குடித்த குரங்கு போல அப்படின்னு வேணா ஒரு பழமொழியில் சொல்லிக்கலாம். தன்னிச்சையாக செயல்படும் போது அவர்கள் கொடுக்க வேண்டிய பலனை கொடுக்க மாட்டேன்னு எல்லாம் சொல்ல மாட்டாங்க. ஓவராக கொடுப்பாங்க, பிடிவாதமாக கொடுப்பாங்க, அதிகமாக கொடுப்பாங்க. ஒரு கிரகம் வக்கரம் அடையும் போது, அந்த கிரகம் தசை வரும்போது அதனுடைய ஆதிபத்திய காரகத்துவங்களை அடைவதற்கு ஜாதகர் விடாமுயற்சி கொண்டவராக இருப்பார். அதிக முயற்சி பண்ணுவார். பிரம்ம பிரயார்த்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதிகப்படியான முயற்சிகள் செஞ்சு அந்த பலன்களை அடைய முற்படுவார். இந்த வக்கர கிரகங்கள்லேயே ஒரு சூட்சுமம் என்னன்னா, ராகு கேது எப்பயுமே வக்கரமா இருக்கிறவங்க அவங்கள கணக்கிலே எடுத்துக்க முடியாது. இந்த புதனும் சுக்கிரனும் வக்கரம் பெறும் கதி என்கிறது வேற. அவங்க அந்த மாபெரும் ஒளியான சூரியனுக்குள்ள போய் அமுங்கிடக்கூடாது, நம்ம வீணாயிடக்கூடாதுங்கிறதுக்காக தன்னை தற்காத்து கொள்வதற்காக வக்கரம் அடைவாங்க. அவங்களுடைய வக்கரகதி நிலைகளே வேற. இதை தாண்டி வக்கரகதியை உண்மையாக அடைபவர்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரு, செவ்வாய், சனி மட்டும்தான். ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் வக்கரகதி கிடையாது. ராகு கேதுகள் எப்போதும் வக்கரகதியில் இருக்கக்கூடியவர்கள். புதனும் சுக்கிரனும் வக்கரமடைவது என்பது தன்னை தற்காத்து கொள்வதற்காக மட்டுமே. இவங்க அரசனை எதிர்க்கக்கூடிய கிரகங்களெல்லாம் அல்ல. சுக்கிரனும் புதனும் அரசனுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய அரசவை புலவர்கள் மாதிரி, இளவரசன் இளவரசி மாதிரி. அவங்க அரசனை எதிர்த்துக்கிட்டெல்லாம் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அவங்க வக்கரம் அடையிறதுங்கிறதெல்லாம் பெரிய நுணுக்கமான வித்தியாசங்கள் இருக்காது, கொஞ்சம் இருக்கும். அதுவும் என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ இந்த 5 கிரகங்கள் வக்கர கிரகங்கள், அதில் 3 பேர் தான் அரசனையே எதிர்க்க துணிந்தவர்கள், செவ்வாய், குரு மற்றும் சனி. இப்போ உங்களுக்கு குரு வக்கரம் அடைந்து தசை நடத்துகிறார். குரு வந்து ஒரு நேர்மையான ஆள், நியாயம், நேர்மை, நீதி, தர்மம், பெரிய மனித தன்மை இதெல்லாம் கொண்டவர். இவர் அங்கே வக்கரம் அடைஞ்சு தசை நடத்துறாருன்னா இதெல்லாமும் இருக்கும். ஆனால் அது கூடவே சேர்ந்து திருட்டுத்தனமும் இருக்கும். நியாயமான வழியில் பணம் சம்பாதிக்கிறதுக்கு பதில் எப்படி வேணாலும் பணம் சம்பாதிக்கலாம்னு யோசிப்பார். பெரிய மனிதனா உண்மையாக நடந்துக்கிறதுக்கு பதிலாக பெரிய மனிதனா போலியாக நடந்துக்குவார். மைனூட் டிஃபரன்ஸ், அதே விஷயம் ஆனால் வித்தியாசமாக இருக்கும். பெருந்தன்மையாக மன்னிச்சிட்டேன் மறந்துட்டேன்னு சொல்றதுக்கு பதிலாக பெருந்தன்மையாக மன்னிக்க மறக்காம சைடில் வேற ஒரு ரூபத்தில் பழி வாங்கிடுறதுங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கும். அந்த குருவனுடைய குண இயல்புகளில் சிறு மாறுதல்கள் இருக்கும். பணம் சம்பாதிக்கிறது, குழந்தைகள் விஷயத்தில் நடந்துக்கிறது, பெரிய மனிதத்தன்மை, இதெல்லாம் குருவனுடைய வக்கரத்தில் வித்தியாசப்படக்கூடியது. இப்போ சனி பகவானுடைய வக்கர நிலை என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, ஹார்ட் ஒர்க்கர் சனி பகவான், கடுமையாக உழைக்கிறவர், ஒரு மந்தத்தனமான ஒரு கிரகம், நிதானமாக செய்யக்கூடிய வேலைகளை செய்வார். இதில் என்ன ஆகும், அவர் வக்கரகதியில் அடைக்கும் போது ஹார்ட் ஒர்க் பண்ண விரும்ப மாட்டார். சாஃப்டாகவே எல்லாத்தையும் பண்ணிடலாம், குறுக்கு வழியில் நான் வேலை செய்கிற மாதிரி ஒரு சீனை உருவாக்கி வச்சுட்டா போதும் அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். சோம்பேறி தான், ஆனாலும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். தனக்கு என்று வரும்போது, தனக்குன்னு ஒரு காரியம் வந்துருச்சுன்னா அவங்கள மாதிரி வேகமாக நாளே இருக்க முடியாதுங்கிற மாதிரி சனி திசை வக்கரகதியில் நடக்கும்போது உங்களுக்கு பலன்கள் இருக்கும். இந்த செவ்வாய் வக்கரகதி அடையும் போது பார்த்தீங்கன்னா பயங்கரமான வீரத்தன்மையும் துணிச்சலையும் வெளிப்படுத்தக்கூடிய செவ்வாய் வக்கரகதியில் இருக்கும்போது அதே துணிச்சல்கள் இருக்கும். ஆனால் எப்போ வேணாலும் ரிவர்ஸ் அடித்து பின்னாடி வந்துடுவாங்க.
எல்லாத்துக்கும் வந்து தன்னால் முடியுங்கிற எண்ணம் கொண்டவர்களாக இருந்து சடனாக வந்து சரணாகதி தத்துவத்துக்கு போயிடுவாங்க, தெய்வ வழிபாட்டுக்கு போயிடுவாங்க. சாமி இல்லைன்னா என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த முரண்பாடுகள் இருக்கும். பூமியில் பொருளில் அதிகாரத்தில் ஆசை கொண்டவர்களாக தங்களை வெளிப்படுத்தும் போதே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி திரும்ப அப்படியே ரிவர்ஸ் அடிப்பாங்க. ஒரு காரியத்தை வேகமாக ஆரம்பித்து விட்டு பாதியிலேயே வேண்டாம் என்று முடித்து கொள்ளும் தன்மை என்பது செவ்வாய் வக்கரமானவங்களுக்கு இருக்கும். ரொம்ப துணிகரமாக ஆரம்பிப்பாங்க, ஆனால் அதுக்கப்புறம் இல்லை அது சரி வராது அப்படின்ட்டு அப்படியே ரிவர்ஸ் வாங்குவாங்க. ஸோ இவங்க எப்போ ரிவர்ஸ் அடிப்பாங்கன்னு சொல்லவே முடியாது. இது இவர்கள் மூவரும் வக்கரகதியில் நின்று திசை நடத்தும் போது வரும். பொதுவாக வக்கரம் பெற்ற கிரகங்கள் தன்னை அரசனாக பாவித்துக் கொள்ளும். பொதுவாக லக்னத்தோட வக்கர கிரகம் இருந்ததுன்னா ஜாதகர் மிக அதீதமான துணிச்சல் கொண்டவராகவே இருப்பார். அந்த கிரகத்தின் காரகத்துவ ரீதியாக தப்பு தப்பாக நிறைய முடிவுகள் எடுப்பார், இருந்தாலும் சமாளிப்பார். அதுதான் அதில் உள்ள விஷயம். இந்த புதனும் சுக்கிரனும் வக்கரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க தற்காத்து கொள்வதற்காக செய்யப்படும் வக்கரம் தான். இந்த புதன் வக்கரம் ஆகும்போது குறுக்கு புத்தி நிறையா இருக்கும். புதன் வக்கரகதியில் ஒருத்தருக்கு இருக்காருன்னா அதிபுத்திசாலியாக இருப்பாங்க. ஆனால் அந்த புத்திசாலித்தனத்தை சரியான வழியில் பயன்படுத்துவாங்களாங்கிறது சொல்ல முடியாது. குறுக்கு வழிகளை நிறையா நாடுறது, சைடில் ஏதாவது கேப்பில் போயிடுறது, இந்த சைபர் கிரைம் எல்லாம் புதன் வக்கரம் உள்ளவங்க ரொம்ப அற்புதமாக செய்வாங்க. அதுவும் கூட ராகுவும் சேர்ந்துட்டாங்கன்னா கேட்கவே வேண்டாம். சுக்கிரன் படிக்காமலே இந்த போலியோ சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணுறது, இதெல்லாம் புதன் வக்கரம் தான். போலித்தனமான விஷயங்கள், பேப்பர் டாக்குமெண்டேஷன் ஃப்ராட் எல்லாம் புதன் வக்கரம். செக் மோசடி, டாக்குமெண்டேஷன் ஃப்ராடு, ஆன்லைன் மோசடிகள் எல்லாம் புதன் வக்கரமானவங்க பண்ணுறது. சுக்கிரன் வக்கரமாகும் போது சுகபோகங்களை எப்படி வேணாலும் அனுபவிக்கலாங்கிற எண்ணம் வந்துடும். நியாயம், நீதி, நேர்மை, தர்மம்லாம் கிடையாது. நான் லக்ஸரியஸாக இருக்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படிங்கிறது மாதிரி சூட்சுமத்தை அது சுக்கிரனுடைய வக்கரம் கொடுக்கும். இப்போ இந்த 5 கிரகங்களுக்கு தான் வக்கரம். மீதி 2 கேதுவும் ராகுவும் ஆல்ரெடி வக்கரகதியில் இருக்கிறவங்க தான். அப்போ 7 கிரகங்கள் வக்கரம் பெற்று திசை நடத்தும் வலிமை உள்ளது. இப்போ இந்த வக்கர கிரகங்கள் திசை உங்கள் ஜாதகத்தில் நடத்துதுன்னா அந்த கிரகங்களுடைய காரகத்துவ ஆதிபத்திய ரீதியாக நீங்கள் பிடிவாதமாக இருப்பீர்கள், அதை செயல்படுத்த முனைவீர்கள், அது எந்த வழியில வேணும்னாலும் செயல்படுத்திய தீர்வேன் என்கின்ற ஒரு பிடிவாதமும் அகம்பாவமும் உங்ககிட்ட இருக்கும். புரியுதுங்களா? புதனுடைய வக்கரம் புத்தியை எப்படி வேண்டுமானாலும் பயன்படுத்தும். சுக்கிரனுடைய வக்கரம் சுகபோகங்களை எப்படி வேண்டுமானாலும் அனுபவிக்க தூண்டும். குருவுடைய வக்கரம் நேர்மையை விலை பேசிவிடும். சனியுடைய வக்கரம் உழைப்பினை விலை பேசிவிடும். செவ்வாயுடைய வக்கரம் துணிச்சலை விலை பேசிவிடும். இதுதான் சூட்சுமம். ராகு கேதுகள் எப்போதும் வக்கர கிரகங்கள்னால அவங்க தனி டிபார்ட்மெண்ட்ல அவங்க பாட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ வக்கர கிரகங்கள் அப்படியே உல்டாவா பலன் தருங்கிறதெல்லாம் கிடையாது. தான் தர வேண்டியதை வேறு மாதிரியாக தரும். புரியுதுங்களா? சாப்பாட்டுக்கு அரிசி சாதம் சாம்பார்னு நம்ம சாப்பிட்றது பொதுவான வழக்கம். இதுவே வட மாநிலங்கள் பக்கம் போயிட்டோம்னா அரிசி சாதம்னு பெருசாக இருக்காது, சப்பாத்தி தால்ங்கிறது மாதிரி இருக்கும். அது ஒரு மாதிரி, அதுவும் உணவு தான். இன்னும் ஃபாரின் கண்ட்ரீஸ் எல்லாம் போயிட்டோம்னா அவங்க பார்த்துங்க பிரெட்டு ஆம்லேட்டும் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சிக்கன் பீஸை வச்சு அதுதான் சாப்பாடுன்னு சாப்பிடுவாங்க. அப்போ எல்லா இடங்களிலும் மாறுபடும் இந்த அமைப்பு இருக்கு இல்லையா, அதுதான் வக்கர கிரகங்கள். ஒரே பலன் தான், உணவுங்கிறது ஒரு பலன், ஆனால் அது வேற வேற மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிறதான் வக்கர கிரகங்களின் சூட்சுமம் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.